Vani Pracharine Nirvishesha Shunyavadi Pashtayate Satarine. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் இன்னைக்கு பார்க்குறோம், வெள்ளிக்கிழமை. ஸோ நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல ஆச்சாரியர் வியாசதேவர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குங்களா? வியாசதேவர் எதனால ஸ்ரீமத் பாகவதம் எழுதினாருங்கிற விஷயம் நம்ம பார்த்தோம். அது ஞாபகம் இருக்கா எல்லாத்துக்கும்?
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம்.
ஆ, ஞாபகம் இருக்கு மாதாஜி, சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அவர் வந்து நிறைய புராணங்கள் எல்லாமே எழுதினாரு. ஆனா அவருக்கு வந்து எந்த சந்தோஷமும் கிடைக்கல. அப்போ நாரதர் கிட்ட போய் கேட்கும் போது நாரதர் வந்து சொல்றார், பகவான் கிருஷ்ணரை பத்தி நீங்க எழுதணும், அவருடைய பக்தர்களை பத்தி நீங்க எழுதணும், அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு.
ம் very good Mataji, very good, thank you. So Mataji என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்ரீல வியாசதேவர் வந்து எல்லா வேதங்கள் நாளையும் பிரிச்சு எழுதுனது. அவர் வேதம் ஒன்னாதான் இருந்தது ரிக்வேதமா, அது நாளா பிரிச்சு ரிக்வேதம், யஜூர், சம, அதர்வன் சொல்லிட்டு எல்லா நாலா வேதங்களை பிரிச்சாரு. பு புராணங்கள் எழுதினாரு, பதினெட்டு புராணங்கள், உபனிஷதங்கள் எழுதினாரு. ஆனாலும் அவருக்கு திருப்தி இல்லை. அவர் வந்து மனசு ஒரு சங்கடத்துல இருக்கும்போது நாரதர் முனி, அவரோட குரு ஆகிய நாரதர் முனி அவராவே தேடி வர்றாரு வியாசதேவர் இருக்கிற இடத்துக்கு. வியாசதேவர் நாரதாவை தேடி போகல, நாரதாவே நாரத முனியே வியாசதேவரை தேடி வர்றாரு. வந்து அஹ் சொல்றாரு, அது உன்னோட வருத்தத்துக்கு காரணம் வந்து அஹ் வியாசதேவரே கண்டுபிடிச்சிட்டாரு, இதுதான் என்னோட வருத்தத்துக்கு காரணமா, பகவானை பத்தி நான் முழுக்க முழுக்க எழுதல, அவரை பத்தி எழுதணும்னு ஆரம்பிச்சு கூட நான் அங்கங்கதான் எழுதுனேனே தவிர முழுக்க முழுக்க எழுதல அவரை பத்தி. வே இது தர்மார்த்த காம மோக்ஷ இதெல்லாம் எழுதுனேன், தர்மசாஸ்திரம் அதெல்லாம் எழுதுனேன், ஆனா பக்திய பத்தி எழுதல, பகவானை பத்தி எழுதல, ஒரு பக்தி வந்து சுயநலமற்ற பக்தி தொண்டை பத்தி நான் எழுதல. ஒருவேளை அதனாலதான் நான் வந்து ஒரு அஹ் மன திருப்தி இல்லாம ஆத்ம திருப்தி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது வியாசதேவர் வந்து அதை நினைச்சு வருத்தப்படும் போது நாரதர் முனி வந்து ஆமா அதனாலதான், சோ நீ என்ன பண்ற, அஹ் பராசர முனிவரோட மகனே வியாசா, நீ வந்து ஆஹ் இது எழுது, அது என்னது பாகவதத்தை எழுது, பகவானை பத்தியும் பக பக்தியை பத்தியும் பக்தர்களை பத்தியும் முழுக்க முழுக்க எழுதுனீன்னா உனக்கு திருப்தி வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் அவரு வியாசதேவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் எழுதுறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் நான் சுகதேவ் கோஸ்வாமியோட கதையும் சொன்னேன் இல்லையா? அவரு எத்தனை காலம் கழிச்சு பிறந்தாரு அம்மா வயித்துல இருந்து? எத்தனை வருஷம் வயித்துலயே இருந்தாரு சுகதேவ் கோஸ்?
பதினாறு.
பதினாறு வருஷம். அவரோட சுகதேவ் கோஸ்வாமி வந்து யாரோட பையன்? வியாச வியாசதேவரோட பையன். Okay fine. இப்போ வந்து நம்ம நாரத முனியோட கதை நான் பாஸ்ட் லைஃப் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா மாதாஜி யாருக்காவது? வியா நாரத முனியோட இப்ப நாரத முனி வந்து அவரு அவரோட பூர்வ ஜென்மங்கள் பத்தி வியாசருக்கு சொல்றாரு. முதல் ஸ்கந்தத்துல இதெல்லாம் வருது. அது யாராவதுக்கா ஞாபகம் இருக்குங்களா நம்ம சொன்னது?
ஏதோ பீடமான காட்டுல பிறந்த அந்த
ஆஹ் இன்னும் கொஞ்சம் சொல்றீங்களாங்க மாதாஜி? இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா அதுவான்னு சொல்லுவேன். வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? சரி சரி. ஓகே ஓகேங்க மாதாஜி. இப்போ வியாசதேவர் கிட்ட நாரத முனி இந்த அவரோட கதைய சொல்றாரு. தான் எப்படி நாரதாவா ஆன அப்படிங்கிற கதைய வியாசதேவர் தன்னோட சிஷ்யனான வியாசதேவர் கிட்ட சொல்றாரு. பிரம்மா ஆஹ் ஓட முன்னத்த நாள்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதால நம்ம குழப்பிக்க வேண்டாம். இப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் உபபர்ணா அப்படிங்கிற அவரோட பேரு, கந்தர்வ லோகத்துல ஒரு கந்தர்வனா இருக்காரு இவரு. அழகா இருப்பாரு, ரொம்ப அழகா இருப்பாரு. அழகா பாடுறது, நடனம் ஆடுறது, பல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறதுன்னு பல திறமைகளோட அப்படிதான் இருப்பாங்க கந்தர்வ லோகத்துல. கந்தர்வர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வேலை என்ன அப்படின்னா பகவானோட மகிமைகளை, இந்த கந்தர்வர்கள் வந்து இப்ப ஆர்டிஸ்ட் மாதிரி, இப்ப நம்ம ராஜா எல்லாம் இருக்காங்கன்னா அவங்கள வந்து பொழுதுபோக்குற பொழுதுபோக்குக்காக சில பேத்த வர சொல்லுவாங்க தெரியுங்களா? சந்தோஷப்படுத்துறதுக்கு காமெடியன்ஸை வர சொல்லி நாடகம் பண்ண சொல்லுவாங்க. இல்ல ரசிக்கணும் அப்படின்னா கலை ஆஹ் அரசர்களை கூப்பிட்டு கலைஞானிகள்லாம் இருப்பாங்களா, அவங்கள கூப்பிட்டு பாடுறது, ஆடுறது, க கவிதையை சொல்றது, இந்த மாதிரி அவங்கள வந்து என்டர்டெயின் பண்ணுவாங்க ராஜா. அந்த மாதிரி அங்க மேல தேவி தேவர்களை என்ஜாய் பண்ண வைக்கிறதுக்கு, என்டர்டெயின் பண்றதுக்கு கந்தர்வர்கள், அப்சராக்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து பொழுதுபோக்கா அவங்கள உபயோகப்படுத்துவாங்க. அவங்க வந்து இவங்களோட ஆஹ் இவங்களை என்டர்டெயின் பண்ணுவாங்க தேவி தேவர்கள். அது அந்த மாதிரி ஒரு முறை வந்து அஹ் கந்தர்வரா நாரத முனியோட முன்னத்த வாழ்க்கைக்கும் முன்னத்த வாழ்க்கை இது. அப்ப கந்தர்வரா இருப்பாரு. அவர் பேரு உபபர்ணா, நான் சொன்ன மாதிரி. அப்ப உபபகனா உம் அவரு வந்து பெண்களோட சேர்ந்துட்டு ஆடி பாடி இருக்கும்போது அவர் யார பத்தி பாடணும் அப்படின்னா பகவானோட மகிமைகளை பாடணும். ஆனா அவர் வந்து ஒரு ஒரு சராசரியான ஒரு விஷயங்களை பத்தி பாடுறது, தேவி தேவர்களை பத்தி பாடுறதுன்னு இருந்துட்டாரு. அப்ப அங்க அமர்ந்திருந்த பிரஜாபதிகளுக்கு கோபம் வந்துருச்சு. அவங்க எல்லாருமே வந்து ஒரு சாது சங்கத்தை விரும்புறவங்க எல்லாருமே அப்படின்னா முனிவர்கள். அது எல்லா சமயத்திலயும் அப்படி இருக்குமாங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்களும் அங்க பக்தி பண்ண முடியாதுங்கிறதுனாலதான் அவங்க இங்க வரணும் அப்படின்னு விரும்புறாங்க. பூலோகத்துக்கு வந்தாதான் பக்தி பண்ண முடியுங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த ஒரு நல்ல ஒரு தலம் எங்க இருக்கு பக்தி பண்றதுக்குன்னா அது பூலோகத்துலதான் நமக்கு கிடைக்கும். மத்த இடங்கள்ல வந்து நம்ம வந்து அந்த சொர்க்கத்திலேயோ இல்ல மேலோகங்கள்லயோ நம்ம அதுல பிரமிச்சு போய் இருக்கும்போது அதை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன ஆகும் அப்படின்னா மறந்துருவோம். பக்திங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம மறந்துருவோம், பகவான்கிற விஷயத்தையே மறந்துருவோம். ஏன்னா நம்மளை சுத்தியும் ஆஹ் சந்தோஷமான விஷயங்கள் இருக்கு. ஆஹ் ஆண்களா இருந்தா பெண்கள் கூட சந்தோஷம், பெண்களா இருந்தா ஆண்கள் கூட சந்தோஷம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால வந்து பக்திங்கிற ஒரு விஷயத்த மறந்துடுறோம். அதனாலதான் பக பக் யாரு தேவி தேவர்களே வந்து பிரம்மா ஆகட்டும் தேவி தேவர்களாகட்டும் அவங்க வந்து பூலோகத்துல வந்து பிறக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அது பகவத்துல வரும். சரி, இப்போ வந்து இவரு வந்து இந்த மாதிரி ஒரு அபச்சாரம் பண்ணிட்டாரு. ஒரு பகவானை பத்தி பாடாம அவர் பாட்டுக்கு சும்மா சாதாரணமான விஷயங்களை பாடிட்டு தேவி தேவர்களை புகழ்ந்து பாடினவும் ஒரு பிரஜாபதிக்கு பிரஜாபதி அங்க இருந்த பிரஜாபதிகளுக்கு கோபம் வந்து சாபம் விட்டுறாங்க. நீ இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான காரியம் பண்ணதுனால கீழ்நிலையில நீ போய் பிறப்ப, ஒரு சூத்ரனா போய் பிறப்ப அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே யோக பிரஷ்டோன்னு ஒரு விஷயத்த பார்த்திருக்கோம். யாருக்கு ஞாபகம் இருக்கு? யோக பிரஷ்டோன்னா யாரு? யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? அதாவது யோகிகள், பக்தி யோகிகள், அஹ் சிறந்த யோகிகள் வந்து பக்தியை முழுமையா பண்ணல அப்படின்னா அவங்க வந்து திரும்பியும் அவங்க தோல்வியற்ற அந்த யோகிகளுக்கு பேரு யோக பிரஷ்டோ. அவங்க திருப்பியும் அஹ் பகவானோட அனுகிரகத்தால அவங்க திரும்பி பிறக்குறாங்க இல்லையா? எந்த மாதிரி இடத்துல பிறப்பாங்க? ரெண்டு இடத்துல சொல்றாரு பகவான் பகவத்கீதையில. அவங்க எந்த மாதிரி இடத்துல பிறப்பாங்க? யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? இன்னும் காக்கா குருவி சத்தம் கூட கேட்க மாட்டேங்குது.
எங்க என்னோட சீனியர்களுக்கே ஞாபகம் வருது.
ஆஹ் சரி.
வரும்.
சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம கேள்வி கேட்கலன்னு இருக்கு.
நாங்கெல்லாம் ப்ரீகேஜி மாதாஜி.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நம்மளுக்கு ஞாபகம் சில சமயம் சிலதெல்லாம் ஞாபகம் வந்துரும், நம்ம தான் அப்பப்ப தட்டி எழுப்பிட்டே இருக்கணும். சோ ஞாபகம் இருக்கிறத சொல்லுங்க, தப்பே இல்லை. இல்லைனாலும் பரவாயில்ல நான் சொல்றேன். ஆஹ் சோ இவரு வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, யோக பிரஷ்டாக்கள், அதாவது தோல்வி அடைந்த அந்த யோகிகள் வந்து ரெண்டு இடத்துல பிறப்பாங்க. ஸ்ரீமதாம் சுச்சீனாம் அப்படிங்கிற இடத்துல. ஸ்ரீமதாம் அப்படின்னா மகாலட்சுமி, ஸ்ரீனா மகாலட்சுமியா, அதாவது வசதியான இருக்கிறவங்க வீட்டுல, வசதியா இருக்கிறவங்க வீட்டுல பிறப்பாங்க. இல்லைன்னா சுச்சீனாம் பிராமணர்கள் நல்லா படிச்சவங்க வீட்டுல வந்து பிறப்பாங்க. தூய்மை தூய பக்தர்கள் இல்ல படிச்சவங்க. இந்த ரெண்டு இடமுமே எப்படி இருக்கும்னா பக்திக்கு அனுகூலியமா இருக்கிற இடமா இருக்கும். அப்ப அந்த யோகிகள் வந்து மிச்சம் இருக்கிற பக்திய வந்து அந்த மாதிரி இடத்துல வந்து பிறக்கும் போது அவங்கனால எந்த ஒரு தொல்லையும் இல்லாம, அவங்கனால அவங்க போய் தான் எல்லாம் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கணும், அவங்க எங்கேயாவது அவங்களா தேடி போகணும் பக்தி ஞானத்தை கத்துக்கிறதுக்கு சாஸ்திரம் கத்துக்க தேவையே இல்லை. அவங்க வீட்டுல ஆல்ரெடி ரெடியா இருக்கு. அவங்க பெத்தவங்க அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இடத்துலதான் நல்லா படிச்சவங்க பக்தி ஞானம் உள்ளவங்க பக்தர்கள் அவங்க வீட்லயே போய் பிறக்கும் போது வசதியும் இருக்கு. அப்ப இந்த குழந்தைக்கு என்ன வேணும், ஒண்ணும் வேணாம், ஜஸ்ட் பக்தி பண்ணா போதும். அந்த மாதிரி இடத்துல அவங்க வந்து பிறப்பாங்களாம். அதுதான் கிருஷ்ணர் கேரண்டி கொடுக்குறாரு. சோ இப்ப இவருக்கு வந்து என்னாச்சுன்னா அந்த மாதிரி இடத்துல இவர் பிறக்கல, ஆனாலும் ஆஹ் பகவானோட அனுகிரகத்தால ஒரு விஷயங்கள் நடக்குது. அது என்னன்னு பாப்போம். இப்ப இந்த இவர் வந்து சூத்ரனாதான் பிறக்கிறாரு. ஒரு ஆஹ் பிராமணர் வீட்லயோ, அதாவது நல்ல பக்தி ஞானம் உள்ள பக்தர்கள் வீட்லயோ, இல்ல பணக்காரங்க ஸ்ரீமதாம் ஆஹ் நல்ல வசதியானவங்க வீட்லயோ அவரு அவர் பிறக்கல. நாரதர் ஒரு வேலைக்கார பெண்மணிக்கு மகனா பிறக்கிறாரு. அந்த அம்மாவும் ஆஹ் கணவனை இழந்த பெண்மணி. அவங்க ஒரு குருகுலத்துல ஒரு பிராமணா ஸ்கூல்ல அந்த அம்மா வந்து தங்கி வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. யாராவது வந்து தங்குவாங்க இல்லையா, ஆச்சாரியர்கள் பக்தி வேதாந்தர்கள், அவங்க எல்லாம் வந்து தங்குனாங்கன்னா அவங்களுக்கு பணிவிடை செய்யறது, சமைக்க சமைச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது, அந்த மாதிரி ஆஹ் அவங்களுக்கு உதவியா இருக்கிற மாதிரி ஒரு பணிவிடை பெண்ணா அவங்க வேலை செய்யறாங்க. இவங்களோட பையன் ஆகிய நாரத முனியோட இது முன்ஜென்மம் சொல்றேன். அந்த பையனுக்கு என்ன வேலை அப்படின்னா, அந்த பையன் ஸ்கூலுக்கெல்லாம் போறது கிடையாது, எதுவும் அந்த பையன் படிக்கல. அந்த பையனுக்கு விளையாடுறதுக்கு குழந்தைகளோட விளையாட போகணும் அந்த மாதிரியும் தோணாது. ரொம்ப அந்த பையன் எப்படின்னா அவங்க அம்மாவோடயே இருப்பாங்க. அவங்க அம்மா அந்த பையனை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க, பாசம் கொடுத்து. அந்த அம்மாவுக்கு உலகமே அவங்க பையன்தான், அதாவது நாரத முனியோட முன்ஜென்மம் இது. சோ அந்த பையனுக்கு உலகமே அவங்க அம்மா தான். சோ இவங்க வாழ்க்கையே வந்து ஒரு குறுகிய வட்டத்துலதான் இருந்தது. அப்ப ஆஹ் ஒரு முறை வந்து சதுர்மாசியம் வருது, நாலு மாசங்கள் வந்து மழைக்காலம். அப்ப அந்த வே பக்தி வேதாந்தர்கள் அந்த பக்கம் வரும்போது நாலு மாசம் மழைக்காலம்ங்கிறதுனால அந்த பிராமண பள்ளியிலேயே தங்கிக்கிறாங்க, அந்த குருகுலத்திலேயே அவங்க தங்கிக்கிறாங்க. இப்ப தங்கும்போது இந்த அம்மாக்கு பணிவிடை வேலை தானே, அதனால அவங்களுக்கு தேவையானது பணிவிடை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எங்கேயாவது வேற இடத்துக்கு போகும்போது ஏதாவது வேலையா போறாங்க அப்படின்னா இந்த பையன் போய் பணிவிடை பண்ணுவாங்க. பிரசாதம் கொடுக்கறது, தட்டத்தை வாங்கிட்டு வர்றது, கழுவி வைக்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணுவாங்க. அப்ப அந்த பையன் வந்து பக்தி வேதாந்தர்கள் பேசுறத ஆர்வமா கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுற மிச்சத்தை வந்து நான் சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி மிச்சத்தை சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி அந்த பையன் பண்றாங்க. ஒரு முறை சாயங்கால நேரத்துல இந்த பெண்மணி அந்த தாய் என்ன பண்றாங்க, பால் கறக்கறக்காக பசுமாட்டுக்கிட்ட போறாங்க. இரவு நேரம், மாலை நேரம். அப்போ ஒரு பாம்பு வந்து அந்த அம்மாவோட பாதத்துல கால்ல கடிச்சு வச்சிருது. அப்ப அந்த விஷத்தால அந்த அம்மா உயிரை இழந்துடுறாங்க. அப்ப நினைச்சு பாருங்க அவரோட மனநிலை எப்படி இருக்கும். அந்த பையன் நாரத முனியோட முன் ஜென்ம கதை இது. அந்த பையனுக்கு வெறும் அஞ்சே வயசு. இப்ப நம்ம அஞ்சு வயசு பசங்க பக்தியில வர்றதுங்கிறது வந்து சாதாரண விஷயமா தான் பாக்குறோம் இல்லையா? அந்த காலத்துல பிரகலாத் மகாராஜுக்கு எத்தனை வயசு? அந்த விஷயம் எல்லாம் நடக்கும்போது ஹிரண்யகாசிப்பு கொடுமைப்படுத்தும் போது எத்தனை வயசு பிரகலாத் மகாராஜுக்கு? யாராவது சொல்றீங்களா?
குழந்தை வயசுதான்
ரொம்ப ஈஸியான ஆன்சரா சொல்லிட்டீங்க மாதாஜி. குழந்தை குழந்தை வயசு தானா?
மூணு வயசா மாதாஜி?
ஆஹ் என்ன
மூணு வயசு.
இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, மூணுக்கு மேல.
அஞ்சு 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 வயசு.
ஆஹ் கரெக்ட், அஞ்சு வயசு.
ம், வயசு.
துருவ மகாராஜ் வந்து வீட்டை விட்டு போறாரு கோவிச்சுக்கிட்டு. அவருக்கு எத்தனை வயசு சொல்லுங்க யாராவது? அவரும் சின்ன பையன்தான்.
அஞ்சு வயசு மாதாஜி.
அதேதான், அவ்வளவுதான். நான் எத்தனை வயசுன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு அஞ்சுன்னு சொல்லிடலாம். இப்ப நாரத முனிக்கு எத்தனை வயசு சொல்லுங்க?
வயசு.
ஆஹ் என்னங்க மாதாஜி?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு, அவ்வளவு அதேதான்.
அஞ்சு வயசு.
ஆஹ் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சுங்களா? அஞ்சு வயசு தான். அஞ்சு வயசுல எல்லாம் பக்தியில வந்துட்டாங்க பாருங்க.
ஆ, ஆ.
நாரத முனியும் அஞ்சே வயசு, ஒரே பையன் அம்மாக்கு, ஒரு பற்றோட.
ஏன் மாதாஜி?
என்ன
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி அஞ்சு வயசு போல.
அவங்க அஞ்சு வயசுல ஆஹ் பாத்தீங்கன்னா நாரத முனி அஞ்சு வயசுல பக்தர் ஆகிறாரு. இப்போ பிரகலாத் மகாராஜ் வயித்துக்குள்ள இருக்கும் போதே பக்தர் ஆயிட்டாரு.
ஆ, ஆ.
துருவ மகாராஜ் அஞ்சு வயசுக்கு அப்புறம் பக்தர் ஆகுறாரு அவரும். சோ நிறைய பேர் உதாரணங்கள் இருக்கு. சின்ன வயசுலயே பக்தர் ஆகிறது, இல்ல பெரிய வயசுல சாகும்போது பக்தர் ஆகிறது. அதனால பக்திக்கு வயசு கிடையாது. ஆனா இந்த உதாரணங்கள் என்னன்னா நம்ம குழந்தைகள், நம்ம பேரம்பேத்திகளுக்கு நம்ம வந்து குழந்தையிலேயே நம்ம பக்தி கொடுக்கணுங்கிறது ஒரு க ஒரு பாடமா நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் சொல்ல வரேன். அதுக்காக நம்ம அஞ்சு வயசுலயே பண்ணிருக்கணுமான்னா பண்ணிருக்கலாம். இப்ப பண்ண முடியல பரவாயில்ல, இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல, ஒண்ணும் லேட் ஆகல, இப்பவும் பண்ணலாம். அதுக்குதான் சொல்ல வரேன். சோ இவரு வந்து ரொம்ப பாசமா இருந்திருக்காரு. தாய் ஒரே பையன், அண்ணன் தம்பி யாரும் இல்ல. இப்ப அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆனா இவர் எப்படி எடுத்துக்கிறாருன்னா அது பகவானோட அனுகிரகமா தான் எடுத்துக்கிறாரு. இவர் வந்து பாதிக்கல, அதுல ரொம்ப பாதிப்பு இருக்கு. அப்கோர்ஸ் அம்மாவை இழந்த குழந்தை எப்படி தவிக்கும் இருக்கு. ஆனா அந்த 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 இடத்துலயும் ஒரு முதிர்ச்சி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா பக்தி வேதாந்தர்களோட பிரசாதம் சாப்பிட்டதுனாலையும் அந்த சாதுக்களோட சங்கம் எடுத்துக்கிட்டதுனாலையும் அவருக்கும் உள்ள பக்தி வந்துருச்சு. பிரம்மாண்ட கோடி பாக்யவான் ஜீவ பக்தி லதா பீஜன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் குரு பிரசாதே ஹோய் பக்தி லதா, குரு கிருஷ்ண பிரசாதே ஹோய் பக்தி லதா பீஜ. இந்த பகவானோட பக்தி வந்து இந்த பிரம்மாண்ட கோடியில வந்து நம்ம வந்து அத்தனை பிறவிகள் எடுத்து பிறந்து பிறந்து இறந்து இறந்து வந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த குருவோட கிருபையால நம்மளுக்கு கிருஷ்ணர் கிடைக்கிறார் பாத்தீங்களா. அந்த பக்திங்கிற ஒரு சீடு, அந்த விதை வந்து நம்மளோட இதயத்துல முளைக்கிற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பக்தி வருது. அந்த கருணை மூலியமா நம்மளுக்கு அந்த விதை கிடைக்குது. அப்படிதான் இப்போ பக்தி வேதாந்தர்களோட சங்கத்தாலையும் பிரசாதத்தாலையும் அவருக்கு பக்திங்கிறது வந்துருச்சு உள்ள. அதனால அவருக்கு அந்த முதிர்ச்சியும் வந்துருச்சு. அம்மா தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, ஆஹ் இனிமேல் திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல்ல அவரு வந்து இது அனுகிரகம், பகவானோட அனுகிரகம்னு ஏத்துக்கிற அளவுக்கு அவருக்கு மனப்பக்குவம் வந்துருச்சு அந்த அஞ்சு வயசுலயே. அப்ப அவருக்கு வந்து அந்த உலகமே அந்த குருகுலத்துலதான் இருந்திருக்காரு. இது வரைக்கும் அந்த பிராமண ஸ்கூல்னு சொல்றல அதுலயே தான் இருந்திருக்காரு. அவர் வெளி உலகத்துக்கு போனதால் இல்ல. ஆனா இப்ப யாரும் இல்ல அந்த இடத்துல இருந்து அவருக்கு ஒரு பிரயோஜனம் இல்ல. அதனால அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அப்படியே அவர் நடந்து நடந்து போய்கிட்டே இருக்காரு. அஹ் பல நகரங்கள், கிராமங்கள், அஹ் விவசாய நிலை நிலங்கள், அப்புறம் இந்த மலை, காடு, க தண்ணி, அந்த மாதிரி நிறைய இடங்களை அப்படியே கடந்து கடந்து போறாரு. அடர்ந்த காடு வருது, அதுல பயங்கரமான மிருகங்கள், பாம்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கடந்து போறாரு. அதுக்கப்புறம் பசியாகுது, தாகம் எடுக்குது, டயர்ட் ஆகுது, மனசாகட்டும் உடலாகட்டும் அதுக்கு அப்புறம் வலிமை கொடுக்க மாட்டேங்குது இதுக்கு மேல. அப்போ ஒரு இடத்துல ஒரு ஒரு ஏரி கிட்ட வராரு. அங்க தண்ணி குடிச்சிட்டு அப்படியே குளிக்கிறாரு, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிக்கலான்னு. அதுக்கப்புறம் ஒரு மா ஆலமர நிழல்ல உட்கார்ந்து தியானம் பண்ணலாம் அப்படின்னு உட்கார்றாரு. அப்ப உடனே அவருக்கு வந்து பரமாத்மாவோட ஆஹ் அதாவது பரமாத்மா மேல தியானம் பண்ண ஞான யோகி ஞானிகள் அப்படிதான் பண்ணுவாங்க. பரமாத்மா மேல தியானம், அஷ்டாங்க யோகிகள் ஆஹ் அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த ஞானிகள் வந்து இந்த ஸ்பெகுலேட் பண்றதுலயே இதுவா இருக்குமா அதுவா இருக்குமாங்கிறது யோசிக்கிறதுலயே அவங்க போயிரும் அவங்களோட நேரம். பட் then யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆனா பக்தர் ஆகணும் அவங்க. அந்த சித்தியிலேயே அவங்க சந்தோஷப்பட்டுட்டாங்கன்னா, அந்த எட்டு வகையான சித்திகள் இருக்கு இல்லைங்களா, பெருசுல இருந்து இருக்கிறதுலயே பெருசாகிறது, இல்ல இருக்கிறதுலயே குட்டி ஆகுறது, அஹ் நான் தன்னோட நினைச்ச இடத்துக்கு போறது, ஆசைப்பட்ட இடத்துக்கு போறது, தண்ணி மேல நடக்கிறது, இந்த மாதிரி சித்திகள் எல்லாம் இருக்கு. அஹிமா மகிமா மினிமான்னு என்னென்னமோ சித்திகள் இருக்கு.
அதுல அந்த சித்திகள் எல்லாம் கிடைச்சிரும். இப்ப இப்ப பெரிய பெரிய அரசர் அர்ஜுனாக்கே சித்தி சித்தி எல்லாம் இருக்கு, சித்தி யோகம் எல்லாம் இருக்கு. சோ அவங்க எல்லாம் இதெல்லாம் கத்துக்குவாங்க, ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the லேர்னிங்கா இதையும் கத்துக்குவாங்க. ஆனா பக்தர்கள் அதையெல்லாம் உபயோகப்படுத்த மாட்டாங்க. அது ஒரு சீப்பான ஒரு வித்தை மாதிரி ஆஹ் இருக்கிறதுனால அதெல்லாம் உபயோகப்படுத்த மாட்டாங்க. அவங்க பக்தியில தான் நேரத்தை செலவு பண்ணுவாங்க. இப்ப இந்த இவருக்கு வந்து ஒரு அடுத்த நிலை பாத்தீங்கன்னா, இந்த யோகிகளுக்கு அடுத்த நிலை வந்து பரமாத்மாவை வந்து எல்லார்த்து இதயத்திலயும் இருக்காரு இல்லையா, ஹிருதி சன்னி விஸ்தக பிரம்ம பரபிரம்மன். அப்ப அந்த பரமாத்மாவை பகவான் பரமபுருஷர் கிருஷ்ணரோட ஆஹ் உருவத்தை வந்து நினைச்சுக்கிட்டு அந்த இதயத்துல இருக்கிற அந்த பகவானை நினைச்சுக்கிட்டு தியானம் பண்ணுவாங்க. பாதத்திலிருந்து அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு போவாங்க. பகவானோட திருப்பாதம், தாமரை பாதம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல அப்படியே நோக்கி மேல வருவாங்க. அப்படி இருக்கும்போது இவர் தியானம் பண்றாரு. நாரத முனிக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்காங்க பக்தி வேதாந்தர்கள். இவரு அந்த மாதிரி தியானம் பண்றாரு. அப்படி பண்ணும்போது உடனே பகவானோட தரிசனம் கிடைக்குது. ஒரு பிளாஷ் தான். அது கிடைச்ச உடனேயும் அவருக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு பேரானந்தம்னு ஒரு ஒரு நிலையில இருக்காரு. புரியல அவருக்கு என்ன நடக்குதுங்கிறது. ஒரு ஷாக்கிங்கான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இல்லையா? அப்ப ஆனா அந்த ஒரு ஒரு க்ஷணம்தான், அதுக்கப்புறம் அவர்னால பார்க்க முடியல, அந்த தரிசனம் கிடைக்கல. வந்தது டக்குன்னு வந்தது, தரிசனம் பாக்குறாரு, உடனே மறைஞ்சிட்டாரு. அவருக்கு திருப்பி வேணும், அந்த தரிசனம் வேணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா அவருனால பார்க்க முடியல. அப்போ ஒரு சவுண்டு மட்டும் கேக்குது. அப்ப நாரதா, இந்த பிறவியில நீ என்ன வந்து திரும்பியும் பார்க்க மாட்ட, ஏன்னா நீ இன்னும் வந்து அந்த புலன்கள், அந்த இது அந்த பௌதீக கண்டு கட்டுண்ட நிலையில இருந்து இன்னும் நீ முழுசா விடை பெறல. நீ இன்னும் நல்லா பக்தி பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பிறவியில கண்டிப்பா என்னை வந்து அடைவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் மற அந்த வாய்ஸும் நின்றுது. அதுக்கப்புறம் அவரு வந்து நீ வந்து கன்டினியூ பண்ணு, பக்தி கன்டினியூ பண்ணிதான் அவருக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ அவர் உடனே அவர் ரொம்ப நன்றி உணர்வு அவருக்கு அப்படியே பொங்குது. நமஸ்காரம் பண்றாரு அந்த சத்தத்துக்கு, அந்த பகவானை நினைச்சு நமஸ்காரம் பண்றாரு நாரத முனி. அதுக்கப்புறம் பகவானை நினைச்சு பக்தி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சாவும் வந்துருது. அதுக்கப்புறம் உடனே அவர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் பிரம்மாவோட மனசுல இருந்து இவர் பிறக்கிறாரு. பிரம்மாவோட நே நாள் வருது. அதுக்கப்புறம் பிரம்மாவோட மனசுல இருந்து இவர் பிரம்மாவுக்கு அப்படியே குழந்தைங்க பிறக்கிறாங்க இல்லையா, ஒண்ணு ஒண்ணா ஆஹ் நாலு குமாரர்கள், அதுக்கப்புறம் நாரதா பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சக்தி கிடைக்குது. என்னன்னா நாரத முனி வந்து எல்லா இடத்துக்கும் அவருக்கு விருப்பமான இடத்துக்கு அவர் போகலாம். அதே உடல்ல இப்ப நம்ம வந்து கடலுக்குள்ள போகணும் அப்படின்னா கடல்ல அப்படியே நம்ம நீச்சல் குள நீச்சல் உடை, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணிக்கு உண்டான ஆடை, காலுக்கு என்ன போடணுமோ அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு தான் அந்த தண்ணியில போகணும் இல்லையா. ரொம்ப நேரம் தண்ணியில நம்ம இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தேவையான ஸ்விம் சூட் போட்டுட்டு தான் தண்ணிக்குள்ள போகணும். இதே மேல பறக்கணும்னாலும் அதே மாதிரிதான் ஆஹ் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆடை அணிவிச்சுக்கணும். இப்ப ஸ்பேஸுக்கெல்லாம் போறாங்க, மூணுக்கு போறாங்க, மார்ஸுக்கு போறாங்கன்னா அங்க அந்த மாதிரி ஒரு ஆடைய ஆஹ் அணிவிச்சுக்கணும். அதே மாதிரி ஆஹ் நம்ம மேலோகம் போகணும், சொர்க்கலோகத்துக்கு போகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆஹ் உடல் கிடைக்கும். ஆஹ் வைகுந்த லோகம் போகணும்னா நம்மளுக்கு ஆன்மீக உடல் கிடைக்கும். பௌதிக லோகத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு இப்படி ஒரு உடல் இருக்கு, பஞ்சபூதத்தினால ஆக்கப்பட்ட உடல் இருக்கு. தீலியே ஒரு பூச்சி இருக்குன்னா தீக்கு தகுந்த மாதிரி அதுக்கு உடல் இருக்கும். தீயில இருந்தாலும் அதுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி அதுக்கு உடல் அமைப்பு இருக்கும். தண்ணியில இருக்கிற மீனுக்கு எப்படி ஒரு உடல் அமைப்பு இருக்கு, அது வெளியில வந்தா இறந்துருது இல்லையா, ஆனா தண்ணியில அது வாழ முடியுது. அது மாதிரிதான் ஒவ்வொரு உடல் அமைப்பு ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனா நாரத முனிக்கு கிடைச்ச வரம் என்னன்னா, அவர் எங்க இருந்தாலும் அந்த அவரோட உடல், நாரதாங்கிற உடல்லயே அவர் பயணம் பண்ணலாம். வைகுந்தத்துக்கும் போலாம், பாதாள லோகத்துக்கும் போலாம், நரக லோகத்துக்கும் போலாம். அவர் எல்லாத்துக்கும் எங்க எதுக்கு போவாரு அப்படின்னா நாராயணன் நாராயணன் நாராயண நாமத்தை சொல்லி மத்தவங்களை பக்தியில கொண்டு வரணும் அப்படிங்கறத அவரோட வாழ்க்கையோட நோக்கமே. அதனால அவர் அப்படியே வாழ்றாரு. சோ இதுதான் நாரத முனியோட கதை. இதுல உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருக்குங்களா நம்ம அடுத்த பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி?
இல்ல மாதாஜி.
ஓகே. ஆஹ் இப்ப நம்ம பகவதத்துல நம்ம முதல் ஸ்கந்தத்துலதான் இப்பவும் இருக்கோம். நம்ம அடுத்த பகுதிக்கு போவோம். இது வந்து ஆஹ் அஸ்வத்தாமாவோட கதைக்கு போலாம்.